ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற முதல் வினாவானது திரு சிவம் அவர்கள் தென்காசியிலிருந்து கேட்கிறார்கள். விழித்து கொள்ளுவதை பற்றி சாத்திரங்கள் எப்படி பரிந்துரை செய்கிறது, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறது, அது சம்பந்தமான ஒரு தகவலை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விழித்து கொள்கிறத பற்றி ஞானசம்பந்தர் சொல்கிறார். பெரும் புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்கிற பொழுது விழிச்சுக்கிறதுங்கிறதுக்கு நேரம் பெரும்புலர் காலை அப்படிங்கிறது என்னென்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறத தான் தமிழில் பெரும்புலர் காலை அப்படின்னு சொல்லியிருக்கார். 4:30லேருந்து 6 மணி அந்த அதுக்குள்ளே விழித்து கொள்ளுகிற நேரத்தை சொல்லியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே சாஸ்திரம் என்ன பண்ணோன்னா வயது சார்ந்தும் உடலுடைய நிலை சார்ந்தும் சில பேருக்கு விதி விலக்கு கொடுக்கும், சில பேருக்கு விதி தளர்வு கொடுக்கும். விதி தளர்வு வேறு, விதி விலக்கு வேறு. சாஸ்திரங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கும். வியாதியஸ்தாளுக்கு இந்த காலமானது பொருந்தாது, கொஞ்சம் காலம் மாறுபடும், அதனால் குத்தம் இல்லை, அது பேர் காலாதீத பிராய்ச்சித்தம்னு பேர். அதனால் அதை பற்றி சொல்லியிருக்கா. அதே சமயத்தில் விதி தளர்வுன்னு சொல்லுவாங்க. அதாவது இயலாமை உடையவர்கள், வியாதியஸ்தர்கள் வேறு, இயலாமை உடையவர்கள் வேறு. அந்த இயலாமை உடையவர்களுக்கு இது கொஞ்சம் தளர்வு. ஏதோ 4:30 6 அப்படின்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியாவது எழுந்திருந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போது இப்படி எழுந்திருக்கிறதுனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னா, அதை அஷ்டாங்க ஹிருதயம்னு ஒரு நூல் இருக்கு. அதில் தினச்சரியா அப்படின்னு சொல்லி காலையில் எழுந்தது முதல் மாலை உறங்கச் செல்லுவது வரை ஒரு மனிதன் தான் தனக்காக என்னென்ன செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் இந்த அதிகாலை எழுவதை பற்றி சொல்லுகிற பொழுது, பிராமே மூர்த்தே உச்சிஷ்டே சேத் ஸ்வஸ்தோ ரக்ஷார்த்தம் ஆயுஷா அப்படின்னு சொல்கிறார்.
யார் சு அஸ்தி அப்படின்னா நன்கு வசிக்க விரும்புகிறார்களோ அப்படின்னு அர்த்தம். அஸ்தினா இருக்கிறதுன்னு அர்த்தம். சு அப்படின்னா நன்கு அப்படின்னு அர்த்தம். ஏதோ வாழறதுங்கிறது இல்லாமல் நல்ல க்ஷேமமாக இருக்கணும், வியாதியே இல்லாமல் இருக்கிறது வேறு, ஆரோக்கியமாக இருக்கிறது வேறு. அது மாதிரி யார் நன்னா வளமாக ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறாளோ சு ஸ்வஸ்தோ ரக்ஷார்த்தம் அப்படின்னா பாதுகாப்பாகவும் இருக்க விரும்புகிறார்களோ. அதாவது வருங்காலத்தில் எந்த விதமான உடல் பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். இப்போ அடிக்கடி நம்ம பார்க்குறோம், இந்த புகை பிடிக்காதீர்கள், மது அருந்தாதீர்கள் அப்படின்லாம் சொல்கிறா. அப்போ ரக்ஷார்த்தம் இல்லை, அந்த பழக்கத்தினால சரீரமானது அழிவது இல்லை என்றாலும் பாதுகாப்பு இழக்கிறது. அதனால ஸ்வஸ்தோ நன்னா இருக்கிறதுங்கிறது ஒரு அம்சம். ரக்ஷார்த்தம் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுறவா ஸ்வஸ்தோ ரக்ஷா அர்த்தம். அர்த்தம்னா என்னென்னா அனுபவத்தோடு இருக்கணும். அனுபவம்னா என்னென்னா யாக்கையினுடைய இன்பத்தை அனுபவிப்பது என்பது இளமை பருவம். இந்த இளமையோடு இருப்பது. ஆயுஷா தீர்க்க ஆயுசம், நீண்ட ஆயுள் உடையவர்களாக வெகு நாட்களுக்கு இருப்பது. இப்போ இந்த காலம்புற ஏந்திருக்கக்கூடிய இந்த பழக்கமானது நன்கு வசிக்க விரும்புபவர்களும் இளமையோடு இருக்க விரும்புபவர்களும் நீண்ட நாள் வாழ விரும்புகிறவர்களும் பாதுகாப்பாக, அதாவது வியாதி இல்லாமல் வாழ விரும்புகிறவர்களும் செய்ய வேண்டிய பழக்கம், விழித்து கொள்ள வேண்டியது. அதுக்கு ஒரு பிரயோஜனத்துவம் சொல்கிறான். அதுதான் இதனுடைய பலன். அப்படி நம்மளை காலம்புரை எழுந்திருக்க சொல்கிறதுனால சாஸ்திரத்துக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் எழுந்திருக்கிற நமக்கு தான் பிரயோஜனத்துவம் இருக்குது. என்ன இருக்குது? இதெல்லாம் ஏதோ சாதாரணமாக சொல்லலைவா, அவள் ஆய்வு பண்ணியிருக்கா. அதில் ரிஷிகள்லாம் யோசனை பண்ணி தான் காலம்புரை எழுந்திருக்கணும்னு சொல்கிறா. ஏன் அப்படி எழுந்திருக்க சொல்கிறா அந்த பொழுதில் அப்படின்னு சொன்னால், மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் இருக்கோ இல்லையோ, அது தினசரி உற்பத்தி ஆகும், தினசரி அழியும். அப்படி உற்பத்தி அழிஞ்சு உற்பத்தி ஆகிற பொழுது அப்படின்னு ரெண்டு பொழுது வச்சுருக்கா. அதில் உச்சி வேலை இருக்கோ இல்லையோ, அந்த உச்சி வேலை அந்த செல்கள் அதிகமாக அழியுமா. காலம்புரை அது உற்பத்தியில் உற்பத்தி அதிகமாகிறது அப்படின்னு அழிவு அதிகமாகிறது உச்சி வேலையில், உற்பத்தி அதிகமாகிறது இந்த காலை 4:30லேருந்து இந்த 6 மணிக்குள்ளே. அதனால் யார் வந்து காலம்பரை 4:30லேருந்து 6க்குள்ளே ஏந்திருக்கிறாளோ அவர்களுக்கு இந்த செல்லுடைய உற்பத்தி, அதாவது மனித உடம்புல இருக்கக்கூடிய செல்லுடைய உற்பத்தி, இந்த செல் உற்பத்தி அதிகமாகிறதுனாலையும் குறைச்சதுனாலையும் என்ன பிரயோஜனம்னு கேட்குறீங்களா? இந்த செல் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது அப்படின்னா குழந்தை பருவத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த குழந்தை பருவத்தில் தான் உற்பத்தி அதிகமாகவும் அழிவு குறைச்சலாக இருக்கும். அதனால் குழந்தை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வளர்ந்துட்டே இருக்கும். அதுவும் பெண் குழந்தையெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக வளர்கிற மாதிரி இருக்கும். அப்போ வளர்கிறதுக்குரிய உற்பத்தியும் அழிவும், இந்த செல்களுடைய உற்பத்தியும் அழிவும் சமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் ஒரு நிலைத்த வடிவத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு 10-15 ஆண்டு காலம் ஒரே மாதிரி அந்த வடிவத்தில் இருப்பார்கள், சமமாக இருக்கும், பேலன்ஸாக இருக்கும். அதே வந்து உற்பத்தி மிகவும் குறையும் வயதாக ஆக, அழிவு அதிகமாகிடும். அதனால தான் வந்து தலை நரைக்கிறது, கண்ணில் அந்த பூ விழுறது, காது கொஞ்சம் மந்தமாகுது அப்படிங்கிற மாதிரிலாம். அதனால் இந்த இளமையாக இருப்பது இந்த செல் உற்பத்தியை காலம்புறையில் அதிகப்படுத்துறதுனால அந்த பொழுதுக்கே பிரம்ம பொழுதுன்னு பேர். பிரம்மன் அப்படின்னா படைப்பது. நம்ம உடம்புக்குள்ளே செல்களை படைக்கிறதுக்கு உண்டான நேரமாக அந்த விடியல் காலை பொழுது சொல்லப்பட்டிருப்பதனாலே நாம் காலையிலே எழுந்திருப்பது என்பது நமக்கு இளமையோடும் நெடுநாள் பாதுகாப்பாகவும் நீண்ட ஆயுசோடும் அனுபவத்தோடும், அதாவது புலன் நுகர்வு சக்தி பெற்ற புலன் நுகர்வுகளோடும் நம் வாழ வழி செய்யும் என்பதாக சாத்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது.